இனிய காலை வணக்கம் உறவுகளே, உங்களுக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் காலை வணக்கங்கள். வணக்கம் முருகன்.
வணக்கம். நாங்கள் இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை, ஒரு மங்களகரமான நாள், 3ஆம் தேதி 12ஆம் மாதம் 2024, கார்த்திகை 18ஆம் நாள்.
ம். ஆ.
வலம்புரி நாடு நடப்புடன் உங்கள் முருகன்.
சின்ன
செய்திகளுக்கு வருவோம். உதியமலை படுகொலை 40ஆம் ஆண்டு நினைவேந்தல் உணர்வு எழுச்சியுடன் முன்னெடுப்பு. உதியமலை கொலை நடந்தது. அந்த படுகொலை அது உதியமலை முல்லைத்தீவுலாம் இருக்கு.
எங்க இருக்கு இடம்? ஒளியமலை எல்லாம் வலி சுமந்த மண்ணா முல்லத்தீவு.
ஓ, வலி முல்லைத்தீவு என்றால் அது வலி சுமந்த மண் தான்.
எத்தனை பிரச்சனைகள்.
முல்லைத்தீவு உதியமலை கிராமத்தில் 84/12 2ஆம் ஆண்டு தேதியன்று இலங்கை இராணுவத்தால் படுகொலை செய்யப்பட்ட 32 தமிழ் மக்களின் 40ஆம் ஆண்டு நினைவேந்தல் நேற்று உணர்ச்சி ஆக கொண்டாடப்பட்டது. அதுக்கெல்லாம் விட்டாச்சு, அதுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை. சரியோ இல்லை?
முதல் பிரச்சனை இருந்ததா?
இப்போ உறவோட நினைவேந்தலுக்கு இப்போ பிரச்சனை இல்லை, முந்தி பிரச்சனை.
அந்த ஒதியமலையும் செய்கிற இல்லையா? ஆ,
நீ எங்கடாப்பா நீங்கள் எல்லாம் இருக்கிறீங்களா?
தெரியாது. ஆ
ஒன்றுக்கும் ஆர்ப்பாட்டங்கள் செய்யக்கூடாதானே, அதுவும் படுகொலை செய்யப்பட்டாக்கள் இல்லையே.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
அடுத்தது அப்போ இந்த முறை அதுவும் இருக்கு. அரசாங்கம் ஒரு நல்ல வேலையை செய்து கொண்டிருக்கு, அதுக்கு வந்து குழப்பக்கூடாது.
நன்றி அரசாங்கத்துக்கு.
நன்றி. யாழ் இளைஞர்கள் கட்டாயமாக ரஷ்ய இராணுவத்தில் இணைப்பு, ஆதாரமற்ற குற்றச்சாட்டுனா ரஷ்ய தூதரம் மறுப்பு.
ம். இப்போ அவங்க அங்கேருந்து போடுறதெல்லாம் பொய்யா?
அங்கேருந்தே போடுறாங்களாம், மெசேஜ் எல்லாம் போடுறாங்களாம், வீடியோ போடுறாங்களாம்.
ஆ, ஃபோட்டோஸ் போடுறாங்க.
அப்போ என்னடா அப்போ எல்லாரும் அங்கே பில்லங்கமாக தான் கிடக்கு.
அப்போ என்ன இப்போ?
என்ன இது?
ம்.
இங்கே பேர் நாங்கள் நேற்று கதைச்சை பற்றி கிடக்கு. மாவீரர்களை நினைவேந்த தமிழருக்கு முழு உரிமை உண்டு, வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க நேற்று சொன்னாங்களே இல்லை நாங்கள் என்ன?
பெரிய தலையங்கமாக போட்டுக்கிறாங்க.
ஓ, பெரிய தனி, அதுதான் தலையங்க வேண்டைக்கு.
அதான் தலையங்கம். ம்.
இந்தியாவில் பாராளுமன்றம் இன்று கூடுகிறது. 10வது பாராளுமன்றம் இன்று காலை 9:30 மணி அளவு சபாநாயகர் அசோகரன் அதான் அர்ஜுனா சொன்னவர், தனக்கு நாளைக்கு ஏதோ வேலை நடக்குண்டு அங்கே போயிருக்கிறேன்.
<laughs>
இந்த கொழும்பு வீட்டு வீரமாவோட அப்போ ஓடுறான் பாவி, ஓடுறான் ஓடுறான்னு சொல்லக்கூடாது, மன்னிக்கணுமே.
ம். ம். ம்.
ஓடுறாரு, நான் உண்மையில மாறி சொல்லி போட்டேன், மன்னிக்கணும்.
ம். அவர் மகன் மேலே தான் அவர் நினைக்கிறார். அதுக்காக அப்படி.
அவர் அப்படி ஒரு போயிட்டாரு என்ன.
ம்.
சரி, அவர் அதுக்கு தான் போயிருக்கிறார், வருவார் திரும்ப என்று சொல்லிக்கிறார்.
ம்.
அடுத்த தொண்டமனாறு நீரோட்டத்தில் இழுத்து செல்லப்பட்ட சடலம் நீரோட்டத்தில். கல்வி அமைச்சுக்கு முன் போராட்டம், இரு போலீசார் காயம், மூவர் கைது.
ம்.
அது இந்த அபிவிருத்தி பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தில் இருக்கணுமல்லோ, அவை கனகாலமாக உத்தியோகம் அங்கே வச்சு இருக்கிறோம்.
ஓ.
அவைக்கு ஆசிரியர் நியமனம் கொடுக்க இல்லை, அவை அபிவிருத்தி உத்தியோகத்தராக தான் பயன்படுத்தினோம்.
ம்.
அப்போ தங்களுக்கு ஆசிரியர் நியமனம் தர சொல்லி நேற்று போராடின அந்த பிரச்சனை கல்வி அமைச்சு முன்னால் போய் செய்திருக்கணும்.
ம். ஆ ஆ ஆ. ஆ ஆ.
சுதுமலையில் கிணற்றிலிருந்து சடலம் மீட்பு.
சுதுமலையில் மானிப்பா என்ன?
சுதுமலை இந்த ரோட்டில், அந்த ரோட்டில் அதுதான் எல்லாம் இப்போ நீரோட்டம் வெள்ளங்கள் எல்லாம் மடிஞ்சு தண்ணி நிற்க போடுகிற அங்கே என்ன என்ன நடக்கின்றது.
<laughs> ம்.
மீனவ பிரச்சனைக்கு விரைவில் நிரந்தர தீர்வு கடத்தொழில் பிரதி அமைச்சர் உறுதி.
தெரியாது.
அதெல்லாம் சரி, இந்த கடத்தொழில் பிரதி அமைச்சர் இருக்கிறாரோ அவர் தான் இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்ட தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறார் யாழ்ப்பாணத்துக்கு.
ஓ. ஆ
ஓ, அது நேற்று தான் பார்த்தா அவர் நியமிச்சாச்சு. இப்போ ஒரு கிழமை ஆச்சு போட அவரை நியமிச்சு ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடக்கிறான்.
ஆ ஆ. என்ன ஒரு ஒரு நினைக்க போகிறாங்களா?
முந்தி கச்சேரியில்.
ஓ டிசிசி டிசி மீடியஸ்.
ஓ டி இங்கிலீஷ் தான் விளங்குது, தமிழ் விளங்குது இல்லை.
ஆ ஆ ஆ.
நான் தமிழால் எழுதி விட்டுட்டேன். அதுக்கு தலைவராக இப்போ இவர் தான்.
ம் ம்.
கிளிநொச்சி மாவட்டத்தின் பொருளாதார நிலை தொடர்பில் கிளிநொச்சி பதில் அரசு அதிபருடன் சுவிஸ் அதிகாரிகள் கலந்துரையாடல்.
சுவிஸ்காரர் வந்திருக்கிறான் கிளிநொச்சிக்கு. ம்
உணவு வழங்க மறுத்தார் என கிராம சேவருடன் தர்க்கம்.
ம்
கற்கோவளத்தில் இருவர் கைது. யாழ்ப்பாணத்தில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தம் காரணமாக ஏன் அவர் கொடுக்க இல்லை சாப்பாடு என்று பிரச்சனை.
ம்.
என்ன செய்கிறது?
ஜிஎஸ் ஒரு சண்டை வச்சிருக்காங்க.
ஓ, இது இவர் அன்றைக்கு அச்சனில் சித்தவர் என்ன?
ஆ.
அந்த இவர் அந்த பதிவாளர் பார்த்து வந்தேன்.
ஓ ஓ, ஓ,
உயர்தர பரீட்சையின் பின்னரே உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பான அறிவு அடி சக்க கரைச்சல் இல்லை. பேருந்து அதுக்கு இதுக்கு எந்த இடைஞ்சல் வந்து பேருந்து பிற்போட்டு தேர்தல் ஆணையம் முடிவு.
ஆ பிள்ளைகள். ம்.
முதல் நடத்துங்கோ, முதல் அதை பற்றி யோசிங்கோ, பேருந்து நான் பேக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன்.
அப்புறம் பார்ப்போம் மேடம். ம்
அரிசி விலையை கட்டுப்படுத்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
ம்.
ஐக்கிய அரிசி உற்பத்தியாளர் சங்கம். அது உண்மை தேவை.
ஆ.
என்ன இனப்பிரச்சனைக்கு தீர்வாக புதிய அரசியல் சாசனம் வேண்டும்.
ம் ம்
செல்வம் எம்பி சொல்றேன். இப்போ எல்லாம் சொல்லி வரலாற்றை பொய்யாக்கும் புலம்பெயர் அமைப்புகள் தேரர் சாடல்
ம். ஐயா குழம்பிருக்கிறாரோ?
குழம்பிட்டது பார்க்கும்.
ம்
பிரதம நீதியரசராக மூர்து நிரூபா சத்திய பிரமாணம்.
<laughs> ம்.
பிரதம நீதியரசராக பொம்பளையா?
ஆ வாழ்த்துக்களா.
வாழ்த்துக்கள். ஐசிசி தலைவராக ஜெய்ஷா பதவியேற்பு. இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்தில்.
ஜெய்ஷா
ஓ, ஜெய்ஷா நல்லா இருக்கிறார் பார்க்க.
வேற பெரிய கதைகள் போய் கொண்டிருந்தது.
என்ன ஆப்கானுக்கு எதிரான போட்டி சாருஜன் சதம் விளாசி அசத்தல்.
ம் ம்.
சாருஜன் யார் தெரியுது உனக்கு?
விளங்குதா இப்போ எப்படின்ட்டு?
நேற்று சொன்னேன் நான், விளாசி விட்டான்.
ஓ. ம் ம் ம்.
தேசிய ரீதியில கெரிய எடுங்க ஐயா.
அதானே
தேசிய ரீதியில் நம்ம பையனுங்களை எடுத்து கொடுங்க, அடிச்சுட்டு கப்போட வருவாங்க.
சேர்த்துக்கொள்ளுங்க. <laughs> ம்.
ம்
சும்மா வேர்ல்டு கப்பெல்லாம் சிரிக்கும்.
வேர்ல்ட் கப்பெல்லாம் சிரிக்கும்.
ம்.
விடுங்க அவங்கள. புலமை பரிசில் பரீட்சை பெறுவோர் இலவச மதிப்பெண்கள் வழங்க அமைச்சரவை பரிந்துரை. இலவச மதிப்பெண்ணா கொடுத்து விட வேண்டிய என்பது ஒன்றும் செய்யலாது.
ஒன்றும் செய்யல அது.
ஓ, சேதமடைந்த கொற்றாண்டர் குளவீதி புனரமைப்பு கிளிநொச்சியிலையா?
ம். இது என்னென்றால் இந்த இப்போ இதெல்லாம் வந்து ஏன் இழுத்தடிக்கிறவங்க தெரியுமா?
ம். ஓ,
இப்போ ஒரு இடத்துல குற்றவாளியாக பிடிபட்டவனை கொண்டு ஏன் ஜெயிலில் போடுறாங்க?
அவனுக்கு பாதுகாப்பு, அவனுக்கு தான் பாதுகாப்பு.
ஆ அதே மாதிரி தான் அந்த மதிப்பெண் டக்குண்டு முடிவெடுத்து சொல்லிவிட்டா கொந்தளிப்பில் சனங்கள்.
ம்.
இப்போ தந்தா என்ன
இப்ப ஏதோ ஏதோ தாங்கடா கிடக்கிற தாங்க என்னடா ஜெயிங்க என்ற அளவுக்கு வந்துடும்.
விளங்குதா?
அதுக்குத்தான் இந்த விளையாட்டு.
ஆ காரணம் தாங்க இல்லாட்டிக்கு விடுங்க. அப்போ அந்த டைமில் கொதிக்கில இருக்கிற சொல்லிவிட்டா ம் ம்.
சொன்னா பிரச்சனை வந்துடும், நாட்டுக்கே பிரச்சனை வந்துடும். வெள்ள அனர்த்தம் காரணமாக ஜாலில் 73,693 பேர் பாதிப்பு.
நிறைய பேர்.
நிறைய பேர்.
ம்.
சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினம் உண்டு.
2ஆம் தேதி எல்லாம் கொண்டாடுவாங்க.
ஓ, தினம் இன்றைக்கு கொண்டாடுகிறோம். ஓ, இன்றைக்கு எல்லா இடமும் கொண்டாடுகிறோம்.
ம்.
என்ன வடக்கில் முதலீட்டாளர்கள் மன்றம் உருவாக்க நடவடிக்கை நேற்று சொன்னாங்களே இல்லை, முதலீட்டாளர் மன்றம் உருவாக்க நடவடிக்கை செய்ய போயினோம்.
எப்படி? ஏ
வாட்ஸ்அப் முடக்கம் முறைப்பாடுகள் அதிகரிப்பு. நாட்டில் வாட்ஸ்அப் கணக்கு முடக்கம் தொடர்பான முறைப்பாடுகள் அதிகரித்துள்ளதாக இலங்கை கணனி அவசர தயார் நிலை குழு.
ஆ.
இதுதான் முக்கியம் எங்கட பொறிகளுக்கு. என்ன
ம்.
வவுனியாவில் வாழ்வெட்டு, சந்தேக நபர் ஒருவர் கைது. வவுனியா சேமமடு பகுதியா
நேற்று இந்த நியூஸ்லலாம் வந்து நடக்கிறாண்டு.
வந்த உப்புக்கேணி குளத்திற்கான வடிகால் அமைப்பு வேண்டும், மக்கள் கோரிக்கை. உப்பு குளத்துக்கு இல்லையாப்பா, முழு குளமும் வேணும் வடிகால் அமைப்பு.
ம். வடிவெல்லாம் இப்போ தேவை.
வெள்ள நீருடன் பாம்புகள் உள்ளதால் வீடுகளுக்கு செல்ல முடியாத நிலை.
ஐயோ!
யாழ்ப்பாணம் பட்டுக்கோட்டை இந்து கல்லூரியில் 5 குடும்பங்கள் இருந்தவே அவன் வீட்டுக்கு பயமாடாங்கன்னு சொன்னாங்க.
ஆ. ஆ, ஆ.
உண்மைதான், எல்லாம் காட்டுக்கு இந்த பாம்பெல்லாம் வீட்டுக்கு வந்துட்டு கவனமாக இருக்கணும்.
வந்து.
அதை தான் அன்றைக்கே சொன்னாங்களே, என்ன கதவுல வடிவ புடி வைங்க கொண்டு கீழே இது வைக்கணும்.
ம்.
கொள்கை பிரகடனம் மீதான விவாதம் என்று அன்றைக்கு ஐயா கொள்கை பிரகடனம் செய்தது தானே, பாராளுமன்ற ஆரம்ப உரை செய்தது.
ஆ, ஆ.
அதுக்கு இன்றைக்கு விவாதம் நடக்க போகுது. இன்றைக்கு காரசாரமாக தான் இருக்கும்.
இருக்கும்.
காரசாரம் இருந்தும் ஒரு பிரியோனம் இல்லை.
<laughs>
அங்கால எல்லாம் ஓமண்ட போது இஞ்சாரி ஒரு 5-6 தான் இல்லைண்ட போகுது.
ஆ, அது சரி. ம், ம்.
பெரும்பான்மை இருந்தால் இதுதான் பிரச்சனை. ஒரு கரைச்சலும் இல்லை. அரசியலிலிருந்து என்ன இசையமைக்கணும் அவன் நின்று அரசியலிலிருந்து இடைவிலகும் பந்துல பாவம்.
அவே கத்தி கொண்டு நிற்கிறேன். ம், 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 ம்.
சரி பாய்.
<laughs> பந்துல பந்துல குணவர்த்தன.
அது போட்டுட்டு எல்லாம் போகணும். ஓ, அவர் கனகால அரசியல்வாதி இல்லையே, எல்லா அரசாங்கத்திலே விழுந்திருக்கிறார்.
ம், ம், ம்.
அது போட்டேன். சரி, என்ன செய்கிறே நீ என்ன? அதுதான் போயிடும் இல்லை, போயிடும் போவோம்.
ம். செய்யறாது தானே. இளமாக்களுக்கு இடத்த கொடுத்து போட்டு. ம்.
மின்சார கட்டணம் 3 ஆண்டுகளுக்குள் 30% குறைக்கப்படும், அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவிப்பு. இவர் என்ன வந்த அமைச்சர்
3 வருஷம் ஆகும் என்ன?
3 ஆண்டுகளுக்குள் 30%.
ஆ?
அப்போ வருஷம் 10% இல்லது?
10 தான்.
ஆ போகுது.
இன்றைக்கு காலம் சொக்கராயிட்ட போனான்.
ம்
எவ்வளோ ஐயா கரண்ட் பில் வரணும்? 30,000க்கு மேலே வாரதாம்.
அவருக்கோ ஒட்டப்பா 35,000 என்ன செய்யறாரா?
ஓ! முதல்ல ஒரு 40க்கு மேலே வாரதாம். இப்போ இதை குறைச்சிருக்கிறாங்களா?
ஓ,
அது 30,000 வருதா?
என்னதுக்கு வருது அது?
ம்.
இந்த என்ன குளிர்
ஃப்ரிட்ஜ் 2 3 வாங்கிறவர் பாய்லர்.
கடவுள் பாரதம்.
ம்.
அமெரிக்காவில் கடும் பனிப்பொழிவு.
அமெரிக்காவில்.
கட்டும் பனி. அவங்களெல்லாம் இந்த மாதிரி அவங்களுக்கு நடுக பழகிட்டு தானே.
ம், ம்.
ஓ, ஒரேஷ்னிக் ஏவுகணை கலங்கும் சர்வதேச.
ம்.
இவங்கள் ஒரு முடிவு கட்டிட்டாங்க, இது அடிச்சு முடிக்கிறது என்று மூன்றாம் யுத்தத்துக்கு ஆயத்தமாயிட்டாங்க.
<laughs>
இவங்களை ஏன் இந்த இஞ்சி பத்தி ஏவுகணை பற்றி
அவங்களும் விடுற மாதிரி இல்லை, இவங்களும் விடுற மாதிரி இல்லை.
இவற்றை மண்டை பார்வை பார்த்தியா?
ம். புட்டின்.
புட்டின் தான் நெதன்யாகுவுக்கு அடுத்தாள்.
ம்.
நீதித்துறையே கருச்சிதைவு செய்யப்பட்டுள்ளது. <laughs> ஜோ பைடனை விமர்சித்த ட்ரம்ப்.
ம். <laughs> ஆ,
அவன் விட்டுட்டு இடக்கிட விட்டோண்டு இருக்கிற தை மாதம் வாரம் பொறுங்குடாவா.
ம் ம்.
இஞ்சால இவரை பாரு, இந்த இரும்பு கும்மன். வடகொரியா எப்போதும் ரஷ்யாவுக்கு ஆதரவளிக்கும் உறுதிபட தெரிவித்த இந்த எனக்கு இந்த வடகொரியா இவரில் ஒரு பிச்சு ஆள் ஒரு சிமாட்டு நாட்டு ஷாட்டு என்ன ஆள் வயது குறைந்தவோ தெரியுமா?
<laughs> ம் ம். சின்ன ஆள்.
ஓ சின்ன ஆள் கொஞ்சம் காணையில் தெரிஞ்சவங்க.
ம். கிம் ஜம் ஜுன்.
கிம் கம் ஜும் ஜும்.
ம்.
வடகொரியா எப்போதும் ரஷ்யாவுக்கு ஆதரவளிக்கும் சிரிச்ச முகத்தை உறுதிபட தெரிவித்தேன்.
ஜிம் ஜன் நுன்.
அதை பற்றி உறுதிபட தெரிவித்தார் Kim
Kim Jong Un. Kim Jong Un.
Kim Jong Un.
அவர் பேர்.
சர்ச்சைக்குரிய தீர்ப்பால் கலவர பூமியான மைதானம் 100 ரசிகர்கள் உயிரிழப்பான். இது உங்கடா கினியா நாட்டில் நடந்த உள்ளூர் கால்பந்து போட்டியில் நடுவரின் தவறான தீர்ப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்த ஒரு தரப்பு அச்சோ உறுதம் செய்த புலைக்கு 100 பேர் செத்து போறாங்களா?
யாழ்ப்பாணத்துலயும் இப்படி பிரச்சனைகள் நடக்கிற அந்த
வா ஓ இந்த ஓ ஓ ஓ அதான் ஓ ஒத்துக்கா நானும் போய் பார்க்க போறேன்.
ஃபுட்பாலை நடத்தி விட்டா அவங்கள்
நான் அங்கே கோத்துரியெல்லாம் ஆட்டு கூட்டச்சு நான் கவரம் வேறு.
அடிபாடு படுற பாடு.
எனக்கு வெற்றி தோல்வி சகஜம் தான். என்ன இப்போ இந்த விளையாட்டுல சண்டை பிடிக்கக்கூடாது.
ஃபுட்பால் என்றாலே இந்த பிரச்சனை ஒன்று இருக்குது.
ஓ
வேறு வேறு விளையாட்டுகள் கொஞ்சம் பரவாயில்லை.
பரவாயில்ல, இது கொஞ்சம் அவங்க கொஞ்சம் வில்லங்கமானவர்கள் தானே, வீரமானவங்க தான் ஃபுட்பால் விளையாடுவாங்க.
இது அந்த வீர இல்லை விளையாடுறது, <laughs> பாக்ஸிங்கையும் காட்டுறது.
அப்போ பாக்ஸரும் விளையாடுறது இல்லையே? ஓ கவனமாக இருக்கணும். அது வெற்றி தோல்வி இது என்ன?
ம்.
இப்போ நாளைக்கு இவன் பண்ணா நான் அடுத்த நாள் நான் வெல்லுவேன்.
அடுத்த நாள் வெல்றது.
இது வீதி போக்குவரத்தை கண்காணிக்க ட்ரோன்கள் மீண்டும் களமிறங்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிப்பு.
ம். ம்.
எங்கண்ட நாட்டில் தம்பி எப்படி விளையாட்டு வீதிகளில் வாகன போக்குவரத்தை கண்காணிக்க மீண்டும் இந்த ஏனையில அவர்கள் விட்டு விட்டா நல்லம் என்ன இது வெற்றி தானே என்ன?
எப்படி வெளிநாடுகள் மாதிரி வந்துட்டுது. ம். ம். ஓ ஓ பறந்து கொண்டு.
அப்ப விடலாம் இல்லாடாம் என்ன?
ம்.
நல்ல விஷயம் இல்லையே?
ம். செய்யுங்க செய்யுங்க.
நல்ல விஷயம், வாழ்த்துக்கள்.
ம். ம்.
நல்ல விஷயம் செய்யுங்க. வெள்ள நீரில் பரவும் எலிக்காய்ச்சல் மக்கள் அவதானம் வைத்தியர் வினோதம் தெரிவிச்சிருக்கிறார். கிளிநொச்சி பக்கம் எல்லாம் வெள்ள காய்ச்சல் வருதாம், வெள்ளத்துக்குள்ள எலி ஓடுதாம், அந்த பொந்துகளுக்குள்ளே அங்கே இந்த தரைன்ற நிலப்பரப்புகள் இருக்குல்ல, அதுகளுக்குள்ளே தான் பொந்து இருக்கும், அதுக்கு இருக்கும்.
இதை பற்றியெல்லாம் பிரச்சனை போய் கொண்டிருக்குதோ? ம். ம். ம்.
அதுகள் வந்து அந்த சிறுநீரம் இருக்குல்லோ அதுலேருந்து அந்த காய்ச்சல் பரவுதாம்.
ஓ! சிறுநீர் மிக்ஸ் ஆயிட்டு நானு.
அதெல்லாம் தண்ணிக்கே மிக்ஸ் ஆனோடனே அந்த தண்ணிக்கே நாம விளையாடி தெரிய விளையாடியில கஷ்டம் என்ன வெள்ளத்துக்காக நடந்துரியணும் நடந்து தெரியக்க அதெல்லாம் காலில் போய் இந்த இன்ஃபெக்ஷன் ஆகி புண்ணாக்கி பெரிய பிரச்சனைகளை கொடுத்து காய்ச்சல் வருதான்.
ம், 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 ம்.
கவனமா இருங்கோ. சின்ன புள்ளைகளை நீங்கள் தூக்கி கொண்டாவது போங்கோ.
ம். கீழ விடாதீங்க.
சின்ன பிள்ளைகள் விளையாடுறதுக்கு நிப்பினும் அவைக்கு விளையாட்டு தானே, அவைக்கு வெள்ளம் வந்து முழு தெரியுமா? ஓ பெரிய சந்தோஷம்.
<laughs> அது இப்ப ஊத்த தண்ணிகள் கூடாது என்ன?
ஓ அந்த தங்குமடங்கள் அந்த என்னடா அந்த பள்ளிக்கூடம் வழியே போய் இருக்கிறோமோ அப்போ அவைக்கு பிள்ளைகளுக்கு பெரிய சந்தோஷம்.
ஸ்கூல்.
நின்று கொக்கான் பட்டாலும் பழைய விளையாட்டு விளையாட்டு நின்று இருக்கு நம்ம பார்க்குறோம்.
ம், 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 ம். ஆ, ஆ.
நாங்கள் படுற பாடு பாவங்கள் பாவங்கள் பெற்றார்கள் என்ன.
<laughs> ம், ம்.
நெற்பயிர்களில் மடிச்சு கட்டி நோய் தாக்கம் துணைஞ்சுது. அடுத்த கட்டம் விவசாயிகள் இது இந்த மழை வந்தாடாப்பா அது ஒரு பிரச்சனை. அப்படி மடிச்சு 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 உள்ளூர் கட்டி கொண்டு இருக்கும்.
ஆ.
அது வந்து இனி மருந்தடிச்சு அதுக்கு கட்டாது. கடவுளே கடவுளே எல்லாம் அழிவுதான்.
பிரச்சனையா தான் இருக்கு.
ஓ துன்பத்துக்கு மேலே துன்பம். கிளிநொச்சி சாலை இலங்கை போக்குவரத்து சபை இதுதான் இ போசான்னு சொல்றது. என்னடா இது போகிற சந்தேகம் பண்ணேன்டா. அந்த முந்தைய டிங்கிடி சோவில் சொல்லும் இ போசான்னு எழுதி இருந்து இது எங்கே என்ன போகுதுண்டா தம்பி, இ போசா கிடக்குது, இது போகிற சந்தேகம் என்று சொல்லி கிடக்குன்னு சொல்றது.
<laughs> <laughs>
ஊழியர்கள் பஸ்கரிப்பு கிளிநொச்சியில.
ம், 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 ம்.
இலங்கை காப்புறுதி சங்கத்தின் 15வது தேசிய பேரவையின் மாநாடு.
ஆ.
முல்லையில் 23,930 ஏக்கர் வயல் நிலங்கள் முள்ளத்தில் இழப்பீடுகளை வழங்குமாறு கோரிக்கை சொன்னதுதான்.
எந்த அளவுக்கு சாத்தியப்படுது தெரியா பார்ப்போம்.
அன்றைக்கு ஏதோ ஏக்கர் கணக்கு கொடுக்குறோம். என்ன அனுமதி பத்திரமின்றி கால்நடைகளை ஏற்றிச் சென்று 4 பேர் கைது, 12 கால்நடைகள் மீட்பு.
ம்.
இது சரியான மோசமாய் கொண்டிருக்கும் முல்லத்தி மாவட்டத்தில்.
ஆ, ஆ. கால்நடைகள் என்ன?
இஜாவில வந்து ரோட்ல நிற்கிற மாட்டை கட்டி கொண்டு தூக்கி போட்டு கொண்டு போறாங்களாம். பட்டியலுக்கு உள்ளோட்டு கட்டுறாங்க. அந்த மக்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு நீங்கள் நோகாம போய் கட்டி பிடிக்கணும். என்ன இது காவல்துறை சும்மா விடக்கூடாது, பிடிச்சி வாக்களோ பிடிக்கணும் பாவங்க.
ம். இவங்கள பிடிக்கணும். ம்.
சகல வேட்பாளர்களும் வெள்ளிக்கிழமைக்குள் செலவு விவரங்களை சமர்ப்பிக்க வேண்டும். இது இன்னும் முடிய இல்லடாப்பா, தேர்தல் ஆணைக்குழு சொல்லி இருக்கு.
ம், ம்.
எல்லாரும் சொல்லுங்க. பதுளையில் குளவி கொட்டு ஐவர் வைத்தியசாலை. குளவி கொட்டு இந்த மலைக்கு எல்லாம் கொட்டு போகும்.
ஆ.
கொழும்பில் உள்ள பேக்கரியில் தீ விபத்து.
ம். ம்.
கிளிநொச்சி இ போசா இலங்கை போக்குவரத்து சபையின் பணி பஸ்கரிப்பு நிறைவு.
ஆ.
அங்கால பஸ்கரிப்பு நடக்கு, இங்கே நிறைவு நடக்கு. எப்படி அது நேற்று போட்டாச்சு, இது இப்போ போட்டாச்சு.
ம், ம்.
இலங்கை ரூபாவின் பெறுமதி அதிகரிப்பு.
வாவ்! ம்.
வெள்ள நீர் வழிந்தோடும் வகையில் புனரமைப்பு செய்து தாருங்கள். ஆளுநர் ஊடாக ஜனாதிபதிக்கு கடிதம். குடியாமத்து மடத்தடி வீதியை மக்கள் சொல்லியிருக்கிறோம்.
ம். ம்.
இஞ்சாலே எல்லாம் முடிஞ்சது, செய்தி முடிஞ்சுது.
ஆ.
ஓ பிஞ்சதி பாபா தட்டுப்பாடு நியாயமான விலையில் அரிசி விநியோகிக்க அரிசி உற்பத்தியாளர்களிடம் ஜனாதிபதி நேரடி உத்தரவு.
இருக்கா? ஆ.
ஜனாதிபதியை சொல்லிட்டார், தட்டுப்பாடு இல்லாமல் நியாயமான விலையில வழங்குங்கோ, சும்மா அந்த விளையாட்டோட விடாதீங்க.
தட்டுப்பாடு இல்ல போல அது. ம். விடாதீங்க. ம்.
இப்போ தெரியும் தானே என்னையும் வந்து. காப்போத்தா சாதாரண தர பரீட்சை விண்ணப்பங்களுக்கான கால அவகாசம் நீடிச்சிருக்கு. அது நீடிச்சு போய் சொல்லி போட்டு விட்டுட்டு இருக்காதீங்க, போய் விண்ணப்பிங்க.
ம். போடுங்க. ம்.
வவுனியாவில் விபத்து, இருவர் காயம். இல்லடா விபத்தும் சாவும் காயமும்.
ம், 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 ம்.
பேப்பரை பார்த்தா மனுஷனுக்கு அண்டியான் சந்தோஷம் எல்லாம் கிட்டு போடும்.
போயிரும்.
இந்திய உயர்ஸ்தானிகருடன் சபாநாயகர் சந்திப்பு. எல்லாம் பெருந்தம் தானே எல்லாம் சந்திக்கணும்.
ம்.
என்ன ஐஎம்எம்போ அவங்களே வந்து ஓமண்டி போட்டாங்களே எல்லாத்துக்கும் இனி என்ன அவங்கள எல்லாரும் சொன்னது இது இந்த அரசாங்கம் சரி வராது, இவையை ஒப்புக்கொள்ளானும் அவங்கள ஒப்புக்கொள்ள மாட்டாங்க, எல்லாம் சிக்கப்படும் பேருந்து வரிசையெல்லாம் நிற்க போயிடும் எல்லாரும் கதைச்ச.
ம்.
இப்போ பார்த்தால் அவன் எல்லாத்துக்கும் ஓமண்டி இவனும் ஓமண்டி எல்லாம் கை கொடுத்து அவங்கள எல்லாம் ஒற்றுமையாக போய் கொண்டிருக்கிறான், சும்மா இருக்கிறாங்க.
<laughs> சிரிச்சு கொண்டு திரியிறாங்க.
ரணில் ஐயா கூட பாராட்டு தெரிவிச்சிட்டார்.
பாரு அடுத்து கடைசியா.
என்ன
அப்புறம் என்ன? ம். இப்ப ஆசிரியர் அங்க பார்ப்போம் என்ன?
சரி, ஆசிரியர் அங்கே போவோம், அறிஞர் கருத்துக்கு வருவோம்.
ம்.
தன் மீது ஏற்படும் எதிர்பார்ப்புகள் அதிகரிக்கும் போது உங்கள் உள்மனம் மேலும் அமைதியாக திட்டமாக இருக்க வேண்டும்.
ம்.
பதறிக்கொண்டு தெரியக்கூடாது.
ஓ மற்றும் உங்களுடைய எதிர்பார்ப்பு வரைக்கும் நீங்கள் அங்கே பதறப்பட்ட ஒன்றும் தெரியக்கூடாது, அமைதியாக அப்படி இருக்கும்.
ம். படமும் காட்டக்கூடாது.
ஓ படம் காட்டக்கூடாது, அதான் சொல்லுவோம் சீன் காட்டாது.
சீனுக்கு பண்ணக்கூடாது.
கயிற்றில் முடிச்சு வராமல் பார்த்து கொள்ளுங்கள்.
ம்.
இப்போ இந்த அவுக்க மாட்டியல் கவனம்.
<laughs> கஷ்டமா இருக்கும்.
தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு என்கிறார் வள்ளுவர். தெரியும் உனக்கு அதனுடைய கருத்து? தீயினால் சுட்டவடு மாறும், நெருப்பால சுட்டா மாறிடும்.
இது சுட்டு விட்ட வெளியில வாயால
நாவு நாக்கால நீ எடுக்கிற வார்த்தைகள் எல்லாம் போய் சுட்டா திரும்ப எடுக்கல, மாறவும் மாட்டும்.
குத்தி கொண்டு இருக்கும் ஆள் மனசுக்குள்ள இருக்குமா என்ன முருகன்?
அப்படி அமர்த்தி அதுதான் அப்படியே இருந்துடும், வலிக்கும்.
கதை கேட்க பார்த்து கதைங்க.
ஓ கதைகள் எல்லாம் பார்க்கணும், கவனமாக இருக்கணும்.
ம். ம்.
தீயினால் ஏற்பட்ட காயத்தின் தழும்பு வெளி தெரிந்தாலும் உட்காயம் மாறிவிடும். ஆனால் நாவினால் சுட்டப்படு ஒருபோதும் மாறாது. அதனாலேயே ஒருவர் எந்த அறத்தை காப்பாற்ற தவறினாலும் நாவை காப்பாற்ற வேண்டும். இல்லையே இது இழுக்காகிவிடும்.
ம்.
ஆகையால் எப்போது நாம் நல்ல சூழலுக்கு பங்கம் இல்லாமல் நடந்து கொள்வது அவசியம். சுத்தி சுத்தி வருவார் என்ன வடிவா நைஷா வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றி போட்டு பேர் ஆசிரியர்.
ம். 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 <laughs> ம்.
இதை நாம் மறந்து செயல்படுவோமாயின் எல்லாமும் அம்போ என்றாகிவிடும்.
ம்.
இதற்கு பல உதாரணங்கள் உண்டு. அண்மையில் மாவீரர் தினம் அமைதியாக அனுஷ்டிக்கப்பட்டது. பெருந்திரளாக மக்கள் கூடி மாவீரர்களை நினைவேந்தினர். ஆம், மாவீரருக்கு அஞ்சலி செலுத்துங்கள் என யாரும் அழைக்கவில்லை, வாகனங்கள் விட்டு ஏற்றவில்லை. இருந்தும் எந்த அழைப்பும் இல்லாமல் பல்லாயிரக்கணக்கான தமிழ் மக்கள் மாவீரர் துயிலும் இல்லங்களுக்கு சென்று நினைவு சுடரேற்றி தங்களின் அகவணக்கத்தை செலுத்தினர். இங்குதான் ஒரு உண்மையை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஓ வில்லங்கத்துக்கு போய் ஏற்ற இல்லை, பஸ் விட்டு ஏறு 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 போ போ போன்னு தள்ள இல்லை.
பொன்ன முறையெல்லாம் வாகனத்துலேயுமே தெரியல. ம். முதல்ல அந்த தமிழ் தரப்புகள் இருக்க செய்தவங்களாக்கும் இப்போ.
அது முன் இப்போ அப்படி இல்லை.
ம்.
அதாவது மாவீரர்கள் எங்கள் பிள்ளைகள், அவர்களை நினைவேந்தாமல் அவர்களுக்கு அகவணக்கம் செலுத்தாமல் அவர்களின் உறவுகளால் ஒருபோதும் இருக்க முடியாது இல்லையே.
நாங்கள் தானே பாட்டு உறவுகள் என்னென்ன செலுத்தாமல் இருக்கிறது.
நாங்கள் உறவுகள் தானே. அதனாலேயே கடந்த காலங்களில் மாவீரர்களை நினைவேந்துவதற்கு போலீசாரும் படையினரும் தடைகளை ஏற்படுத்திய போதும் அதனை கிஞ்சித்தும் பொருட்படுத்தாமல் எங்கள் மக்கள் மாவீர துயிலும் இல்லங்களுக்கு சென்று தங்களின் உறவுகளை தமிழ் இனத்துக்காக இன்னுயிரை நீத்த தியாகிகளை வழிபட்டனர்.
ம்.
அப்போ அடித்து தள்ளி போட்டு போனது.
போன முறை போன அதுக்கு முதல் முறையெல்லாம்.
ஓ பெரிய பிரச்சனை பண்ணி ஆர்ப்பாட்டங்கள் செய்து கஷ்டப்பட்டு போனது என்ன.
ம். ம்.
இருந்தும் இந்த வருடம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் ஆட்சியில் மாவீரர்களை நினைவேந்துவதற்கு எந்த தடையும் விதிக்கப்படவில்லை. ஒன்றுமில்லை.
ஓ தடை பெரியஸ்.
தடை விதிக்க வேண்டும் என போலீசார் நீதிமன்றங்களில் மனு தாக்கல் செய்யவும் இல்லை. முந்தி செய்தவே தெரியுமா?
ஆ ஆ ஆ.
போலீசார் போய் அங்கே போய் நீதிமன்றத்தில் இது போட்டு விட்டுருவோம், மனு போட்டு விடுறது, தடை செய்யுங்க இப்படி வரப்போன்னு.
தடை வரப்போதுண்டு.
அப்போ தடை செய்து விட்டுடுறது.
இந்த முறை இல்லை.
இப்போ அது போலீசாரும் போகல, அங்கே சொல்லியாச்சு, இப்போ நீங்கள் அங்கே போகிறோம்.
ம். அப்புறம் என்னது போகிறது?
அதே நேரம் இவ்வாறு மாவீரர்களை நாம் நினைவேந்துவது சிங்கள பேரினவாதிகளுக்கு கடும் கோபத்தையும் ஆத்திரத்தையும் ஏற்படுத்தவே செய்யும். அவை கொஞ்சம் கோபம் தான் வரும், என்ன செய்கிறது?
ம். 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 ம்.
இங்குதான் சிங்கள பேரினவாதிகள் அனுரவன் இப்ப விளங்குவேன்.
பேரினவாதிகள். பேரினவாதிகள்.
ஆறு இனவாதம் பார்க்குறான்.
ம். ம்.
பேரினவாதிகள், சிறு இனவாதிகள் இல்லை, பேரினவாதிகள்.
இருக்கிறாங்க.
அதில் இருக்கினான்.
இருக்கிறார்.
ம்.
எதிராக கோஷம் எழுப்பி பேக்கி பலி கொடுக்க முனைவர், பேரினவாத பேக்கி பலி கொடுக்க முனைவர் இந்த மக்கள் உயிர்களை இல்லையே.
ம். ம். ம்.
எனவே மேற்குறித்த சூழ்நிலையை நாமும் புரிந்து கொள்வது அவசியம்.
ம்.
ஏனெனில் நாட்டில் தற்போது கட்டுக்கட்டியுள்ள சமாதான உயிர்ப்பை அறுத்தெறிய பெரும் பிரயத்தனங்கள் நடக்கின்றன. ஏதோ நடக்க போது, சமாதானம் பெறப்போது, ஏதோ ஒன்றை கொடுக்க போறாங்களே, இன்னும் தீர்த்து விட போறாங்கன்ற விஷயம் கருக்கட்டுறது விஷயம் விளங்கிட்டு கட்டுக்கலப்பு செய்து விடுவாங்க, கவனம்.
ம். கவனமா இருக்கணுங்க.
ஆகையால் நாட்டில் ஏற்பட்டுள்ள நல்ல சூழ்நிலையை நாம் அனைவரும் சேர்ந்து பாதுகாத்து அதனை வலுப்படுத்த வேண்டும். நாங்கள் தான் வலுப்படுத்தணும், ஒற்றுமையா இருக்கணும் இல்லையே, அமைதியா இருக்கணும், பொறுமையா இருக்கணும்.
பலப்படுத்தணும். ம். ம். ம்.
ஓ வேண்டும். இதை நாம் செய்யாவிட்டால் அது பெரும் துரதிர்ஷ்டமாகிவிடும். நாங்கள் நெடுக கையில வாரத கைவிடுறதான் எங்கள்ட வேலையாக கிடக்கிறது.
வேலை. ம்.
இந்த முறையாவது தவறாம அதை நாங்கள் இறுக்கி பிடிச்சிருவோம் இல்லையே.
செய்யணும். புடிச்சு கொள்ளணும். ம்.
உண்மை ஓர் உயரிய இலட்சியத்துக்காக நாம் கைபிடித்து செல்கின்ற கயிறு அறுந்து போகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். கவனம் அறுப்பம், நாங்கள் அறுக்கத்தான் கனவே எங்களுக்குள்ளேயே நாங்களும் அறுக்க நிற்போம். அப்படி அவனோட பிடிக்கிற மாதிரி பிடிச்சு கொண்டு சில பிள்ளைகளை வெட்டி விட்டுருவோம். நாங்கள் அப்படி தான் வெட்டுறாங்க இல்லை, ஓ வெட்டினாங்க.
அப்படித்தானே வெட்டினாங்க.
அப்போ கவனமாக இருங்கோ, இந்த முறை கவனமாக இருக்கும்.
ம். ம்.
இதை விடுத்து கயிறறுந்தால் முடிச்சு போடலாம் என சிலர் நினைக்கிறேன். அதை அறந்தால் முடிச்சு போட்டிருக்கோண்டு யோசிப்பினோம்.
ம். ம்.
ஆனால் நாம் பிடித்து செல்கின்ற கயிற்றில் முடிச்சுக்கள் இருக்கவே செய்யும் கவனம். பிடிச்சு செல்ற கயிற்றுல முடிச்சுக்கள் இருக்கவே இருக்குது, கவனமா இருங்கோ. ஆகையினாலே இதுக்கு முதல் காரணம் நாங்கள் ஒற்றுமை, பொறுமை, நிதானம் வேணும்.
ம். ம். ம்.
என்ன நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் விடாமல் இறுக பற்றி கொண்டு எங்களுடைய இந்த அரசாங்கத்தோட கைகோத்தோண்டு போனால் எங்களுக்கான ஒரு சரியான ஒரு தீர்வு கொண்டு வரலாம்னு எல்லாரும் எதிர்பார்க்கணும்.
ம். ம். ம்.
என்ன ஓ நாங்கள் சொல்லல, எங்களுக்கு அரசியல் தெரியாது.
எதிர்பார்க்கலாம். ம்.
அப்போ அப்படி எதிர்பார்க்க எங்களுக்கு ஒரு சந்தோஷம், ஒற்றுமையே பலம்.
ஒற்றுமையே பலம். இதெல்லாம் வந்து தானா சேர்ந்த மாதிரி இந்த இதை நீங்கள் எப்பயும் தக்க வச்சுக்கொள்ளுங்க.
ஓ தக்க வச்சுக்கொள்ளுங்கோ, துரதிருஷ்டவசமா போக பண்ணி போடாங்க நொடுக விடுற மாதிரி.
சரியா? இதான் அவற்ற கருத்து. ம்.
அப்போ அப்படி ஆசிரியர் கருத்து, ஆசிரியர்கிட்ட கருத்து கேட்டாலே போதும் அப்பா மனுஷனுக்கு இல்லையே.
<laughs> ம்.
ஒவ்வொரு நாளும் சும்மா அப்படி தூக்கி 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 போடுறாரு. அப்படி என்ன வாசிக்கிறது தெரியாது.
ம். வாசிக்கிறீங்களோ தெரியாது, இதில் ஒருக்கா பாருங்க.
ஓ நாங்கள் எங்களுக்கு தெரியாது, பார்க்குறீர்கள் கனவே பாருங்க, பார்த்து ஆக்களுக்கு ஷேர் பண்ணி விட்டாலும் பரவாயில்லை. இதே இந்த ஆசிரியர் தலைங்கத்தை பார்த்தாலே ஒரு ஒரு மனசுலேயே ஒரு என்ன ஒரு மன சும்மா குறையுது, மனத்தின் வலி விலகி போகிற மாதிரி கிடக்கு.
ம். சரியா? ஒரு திருப்தி எங்களுக்கு. ம். இப்படி இப்படியெல்லாம் இருக்கணும்.
இப்படி வருது ஏன் அப்போ பரவாயில்ல பரவாயில்ல ரெண்டு.
ஆ ஆ ஆ பரவாயில்ல.
ஆகையினால ஆசிரியருக்கு மீண்டும் மீண்டும் நாங்கள் எங்களோட வாழ்த்துக்களை கூறி உங்களிடம் வந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.